செய்யறதுக்கு எனக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் கொஞ்சமாக ஜீரகம், இது கூட நான் கொஞ்சமாக சாம்பார் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சு, இது கூட ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவுன பூண்டு, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவுன இஞ்சி ரெண்டையுமே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட மற்ற வெஜிடபிள் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் கேரட் வந்து நல்லா துருவி போட்டிருக்கேன், ஏன்னா குயிக்காக குக் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக கேரட் சேர்த்துட்டு இது கூடவே நான் வந்து பீன்ஸ் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். அடுத்தது இது கூட நான் முட்டைக்கோஸ் வந்து சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நீங்கள் கோஸ் வந்து குழந்தைக்கு கொடுத்து பழக்கிருக்கீங்க அப்படின்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா கேரட் பீன்ஸ் மட்டும் போதும். வேற என்ன வெஜிடபிள் கொடுத்து பழக்கிருக்கீங்களோ அதை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. என்ன வெஜிடபிள் வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்தது இது கூட டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக தக்காளியும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா அந்த பட்டர்லேயே வதக்கி விட்டுடலாம். சால்ட் சேர்த்துக்கலாம், மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்து நம்ம தண்ணி சேர்த்து சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஏழுலேருந்து எட்டு விசில் விட்டு எடுத்துக்கணும். அப்போ ஒரு எட்டு விசில் விட்ட பின்னாடி நம்மளுடைய ரொம்பவே சுவையான vegetable soup வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ஃபைனலாக பெப்பர் தூள் சேர்த்து கொடுத்தாதான் சளிக்கெல்லாம் நல்லா கேட்கும். கூட நான் கொஞ்சமாக மல்லி இலை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துட்டு இப்போ வந்து இது ஒரு ப ஒன்பது மாதம் பத்து மாதத்துக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த சூப் வந்து அப்படியே கொடுக்கலாம். எதுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு ஸ்பூனில் எடுத்து ஊட்டி விட வேண்டியதுதான்.